Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இன்னைக்கு ரிலீஸ் ஆன கேப்டன் மில்லர் படத்தோட ட்ரெய்லர் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த கேப்டன் மில்லர் ட்ரெய்லர் படு பயங்கரமான ட்ரெய்லராக தரமாக வந்திருக்கு. Action action full and full ஆக்ஷனில் மரண மாசம் வந்திருக்கு. இந்த ட்ரெய்லரில் தனுஷ் வேற ரகம்னு தான் சொல்லணும். அவரோட ஒவ்வொரு கெட்டப்பும் சும்மா மிரட்டலாக இருக்கு. யங் லுக்லையும் சரி, தாடி மீச இருக்கிற கெட்டப்லையும் சரி தனுஷ் மரணமாசா இருக்காரு. ஆக்ஷன் காட்சிகள் எல்லாமே சும்மா பிளாஸ்டா இருக்கு. இந்த ட்ரெய்லர்ல வர ஜி பிரகாஷோட மியூசிக் செம டிஃப்ரெண்டா கூஸ்பம்ஸா இருக்கு. இந்த ட்ரெய்லர்ல மோஸ்ட்லி தனுஷ்க்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க. தனுஷை தவிர கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார், அப்புறம் சந்தீப் கிசான், மாளவிகா மோகனன் போன்ற பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை அருண் மாதேஸ்வரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் இதுக்கு முன்னாடி ராக்கி, சாணி காகிதம் போன்ற படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவரோட இந்த படங்கள் எல்லாமே விமர்சன ரீதியா நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. பட் வசூல் ரீதியா எதிர்பார்த்த வசூலை பெறல. பட் இந்த கேப்டன் மில்லர் மூவி விமர்சன ரீதியாவும் சரி வசூல் ரீதியாவும் பயங்கரமான படமா இருக்க போகுது. இந்த Captain Miller trailer fan boy moment தான் சொல்லணும். ஒவ்வொரு ஃப்ரேம்லயும் தனுஷ் சார் செம மாசா மிரட்டலான தோரணையில இருக்காரு. இந்த ட்ரெய்லர்ல வர சண்டை காட்சிகள் எல்லாமே அட்டகாசமா இருக்கு. நேத்து ரிலீஸ் ஆன அயலான் ட்ரெய்லர் டீசெண்டா இருந்துச்சு. பட் இந்த கேப்டன் மில்லர் ட்ரெய்லர் ஃபர்ஸ்ட் கிளாஸா தரமான ட்ரெய்லரா வந்திருக்கு. ட்ரெய்லர்ல உள்ள டைலாக்ஸ் எல்லாமே நோட்டபிளா இருக்கு. அதுல குறிப்பிடும்படி சொன்னா, நீ யாரு, உனக்கு என்ன வேணுங்கிறத பொறுத்து தான் நான் யாருங்கிறது மாறும், இந்த மாதிரி டைலாக்ஸ் எல்லாமே ஹைலைட்டா இருக்கு. இந்த கேப்டன் மில்லர் மூவி வருகிற பொங்கலை முன்னிட்டு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷனை இந்த ட்ரெய்லர் பல மடங்கு இன்க்ரீஸ் பண்ணிக்குன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வேற மாதிரி இருக்கு. இந்த பொங்கல் ரேஸ்ல Captain Miller movie, அயலான், Mission Chapter One, Merry Christmas போன்ற படங்கள் ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.